Hi friends, last week பார்த்திங்க அப்படின்னா பெருந்துறையில் போட்டிருந்த எக்ஸிபிஷனுக்கு தாங்க போயிருந்தேன். இது வந்து செந்தூர் மஹாலுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து சரி ஒரு டைம் வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். எக்ஸிபிஷன் அப்படிங்கன்னா நார்மலாக நம்ம எல்லா பக்கம் போடுற மாதிரி எக்ஸிபிஷன் தாங்க. இதில் எக்ஸ்ட்ரா வந்து ஸ்பெஷலாக என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா எந்திர விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு ஒரு விலங்குகளுமே வந்து அதனோட அசைவுகள் எல்லாமே வந்து ரியலாக செய்கிற மாதிரி, அதனோட சவுண்ட் எஃபெக்ட் வந்து ரியலாக இருக்கிற மாதிரி தான் வந்து அவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சவுண்ட் எஃபெக்ட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோவில் வந்து கட் பண்ணாமல் அப்படியே கொடுத்துருக்கேன், அதெல்லாம் வந்து பாருங்கள். ஸோ அதுக்குள்ளே போனாவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிருகங்களோட சவுண்டு, பறவைகளோட சவுண்டு எல்லாமே வந்து கேட்குற மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தோம். அதெல்லாம் கேட்டோன்னே எங்கள் பாப்பா வந்து பயந்துட்டு அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் இந்த ஃபீனிக்ஸ் மலையெல்லாம் வச்சுருப்பாங்க, இந்த டைனோசர் வந்து அப்படியே சவுண்ட் விட்ற மாதிரி, ஸோ அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அதில் இந்த கொரில்லாலாம் கொஞ்சம் பக்கத்தில் பார்க்கும்போது பயமாக தாங்க இருந்துச்சு. இப்போ இந்த ரெண்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே வந்து வச்சுருந்தாங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸுங்க. ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே, த்ரீ இயர்ஸ்க்கு மேலே இருந்தாவே வந்து டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிக்கெட்டு. ஈவினிங் பார்த்திங்கன்னா ஃபோர் ஓ கிளாக்குக்கு மேலே தான் வந்து இதெல்லாமே ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே என்ட்ரனோடனே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த விலங்குகள், பறவைகளோட சவுண்டு தாங்க. அதனோட சவுண்ட் எஃபெக்ட் எல்லாமே நம்ம ஃபுல்லாக காட்டுற பாருங்க. அதுலேயும் அந்த யானையிலலாம் பார்த்திங்கன்னா அவங்க மேலே உட்காந்துருக்கிறவங்க வந்து அப்படியே ரியலாக அவங்க அசைவுகள் வந்து கொடுக்குற மாதிரியே வந்து இருந்துச்சு. ஸோ அவங்க வடிவமைச்சிற ஒரு ஒரு அந்த நம்ம மாதிரி மனுஷங்களும் பார்த்திங்க அப்படின்னா ரியலாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. நல்லா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சு.
இப்போ இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றுமே வந்து அதனோட ரியல் சவுண்டில் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் இது ஒன்று ஒன்று வந்து அவங்க செட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து நம்ம அதை பார்க்குறக்கு கொஞ்சம் ஒர்த்தாக தான் இருந்துச்சு. எல்லாமே வந்து ஒரு டைம் ஒரு போய் பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். செட்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து வச்சுருந்தாங்க. ரியலாக அப்படி இருக்கிற மாதிரியே வந்து செட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக வந்து ஆஸ் யூஷுவல் இந்த மாதிரி சின்ன சின்ன கடை தான் வந்து போட்டிருந்தாங்க. ஏதாவது நம்ம திங்ஸ் வாங்குறது அந்த மாதிரி ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கடையில் தான் வந்து வச்சுருந்தாங்க.
இப்போ இதெல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா இந்த ராட்டன் தூரி செக்ஷனுங்க. நமக்கு மெயினாக வந்து செலவாகிற செக்ஷனே வந்து இங்கே தான். இங்கே நிறையா வந்து தூரி வச்சுருந்தாங்க, கிட்ஸுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வச்சுருந்தாங்க. அது கூட வந்து ஃபுட் ஸ்டாலு வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஐஸ்கிரீம், அப்பளம் அந்த மாதிரி நார்மலாக வந்து எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கிற மாதிரி தான் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பாப்பா தம்பியெல்லாம் வந்து இந்த மாதிரி தூரியில் தான் ஆடணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு தூரியில் வந்து ஆடினாங்க. ஸோ இது வந்து நைட்டு போய் பார்க்கும்போது உங்களுக்கு லைட் செட்டிங்லேயும் வந்து சூப்பராக இருந்துச்சு. அந்த விலங்குகளுக்கு எல்லாமே வந்து நைட் வந்து லைட் செட்டிங் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனோட எஃபெக்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த ஏரியா பக்கத்தில் இருக்கீங்க, என்ன போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு டைமாவது வந்து போய் பாருங்கள். அவங்க பண்ணியிருக்கிற செட்டிங்க்கு வந்து நம்ம ஐம்பது ரூபா கொடுத்து உள்ளே என்ட்ரு ஆகிறது அப்படிங்கிறது ஒரு ஒர்த்துன்னு தான் சொல்ல சொல்லலாம். அதுக்கப்புறம் உள்ளே போய் செலவாகிறதெல்லாம் வந்து நம்மளோட எக்ஸ்ட்ரா செலவுங்க. ஸோ இந்த மாதிரி தூரி, ஸ்நாக்ஸு அந்த மாதிரி எல்லாமே வந்து குழந்தைகளை கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா நம்ம ஒரு நாள் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து ஜாலியாக அங்கே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.